ஒரு ரன்னிங் கிடைக்க போகுதுங்க அவருக்கான வாய்ப்பு. திருப்பியும் நம்மளுக்கு இறைவனே ரன் பண்ணி விடுறார், ஒரு ரிங்கில் விடுறார் நம்மளை. அந்த ஆப்ஷன் நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பு இது வரைக்கும் லாபஸ்தானத்தை அவரை நேரடியாக அவருடைய ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இது வரைக்கும் ரிஷபத்தில் இருந்தார், இடம்பெயர்ந்து மிதுனத்துக்கு மாறார். அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு மாறும்போது பிள்ளைகளால் சின்ன சின்ன உபாதைகளோ சின்ன சின்ன தொந்தரவுகளோ வரும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது சுவாமி. மனசில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். இந்த ஒரு ஆண்டு பிறந்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஐந்து மாதங்கள் கடந்த பிறகு உங்களுக்கு அந்த குரு பெயர்ச்சி நடந்த பிறகு எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். இழந்ததை அனைத்தையும் மீட்டெடுக்கலாம். பொறுமையோடு செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலம். இந்த நேரத்தில் பொறுமை மட்டுமே தேவை. எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் வரும் வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம். அதில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துங்க. இரவு நேர பயணத்தை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள்லாம் தயவு செய்து வந்ததுன்னா ஏற்று நடத்து வேலைக்கு போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஏற்று நீங்கள் மாண்டு எக்ஸஸ் ஆகிட்டு போயினே இருக்கலாம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் வேறு எதுவும் நான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கே சொல்லலை சாமி. மனைவியிடம் பக்குவமாக இருந்துக்குங்க, வேறு எதுவுமே சொல்ல விரும்பல சாமி. மீதி எல்லாமும் உங்களுக்கு வேலையாகட்டும் தொழிலாகட்டும் எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். பிரிந்திருந்த உறவுகள் சேரும். காதல் திருமணம் கைகூடும். முதல்ல காதல் திருமணம் கைகூடும் சாமி. இந்த குருபெயர்ச்சி காதல் திருமணத்தை ஏற்றித் தரும். வேலை இது வரைக்கும் செய்யாமல் இருந்தால் வேலை செய்யக்கூடிய பாக்கியம். ஊர் ஊராக சென்று நாம் வேலை செஞ்சு ஒரு நல்ல லாபத்தை ப்ராஃபிட்டை அழிச்சு இது வரைக்கும் இழந்ததை அனைத்தையும் மீட்டெடுப்போம். பிரான்ச்செல்லாம் ஓப்பன் பண்ணிவிடுவோம். அதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பிரான்ச்சஸ்லாம் ஓப்பன் ஆகிடும். இந்த ஃபுட்டு டெலிவரி செய்கிறவங்களுக்கெல்லாம், இந்த விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, இந்த வங்கித்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஆதாயத்தை என்று கூட சொல்லுவேன். இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா குரு பெயர்ச்சி, மகா பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய பெயர்ச்சிகளில் இதுவும் முக்கியமானது ஐயா. ஆண்டுக்கு ஒரு முறை மாறுகின்ற பெயர்ச்சியில் இதுவும் ஒன்று. ஆண்டு பெயர்ச்சியில் முதன்மை முக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும்போதெல்லாம் அரச கிரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது குரு பகவான். இந்த மன்னவன் பொன்னவன் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான அமைப்புகளுக்கும் செல்வத்துக்கும் கல்விக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய பொன்னவன் உச்சத்துக்கு ஒருபடி குறைவாக வருகிறார். அவ்வளோதான் சொல்ல முடியும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல நிலைமையில் இருப்பார் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்ற இடம் இந்த மிதுனத்தில் அமரக்கூடிய குரு பகவான் எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் யோகத்தை தரப்போகுது. எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் என்னென்ன மாற்றங்கள் கொடுக்கும், முன்னேற்றம் கொடுக்குமா, வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறுவோமா? ஏன்னா ஜென்ம சனி விலகியதே பெரிய விஷயம். இந்த குரு பெயர்ச்சி வருவது ஒரு பெரிய பாக்கியம் என்று கூட எடுத்துக்கலாம். அவருடைய பார்வை நம்ம ராசி மேலே விழுந்தாவே போதுமானது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மற்ற கிரகங்கள் கொடுக்குதோ இல்லையோ, உங்கள் ரெண்டாம் அதிபதி என்று சொல்லவரும் அவர் தான், பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் தான். கும்பத்தை பொறுவதற்கு ஒரு பெரிய யோகம் தரக்கூடிய ஆண்டு என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெறுவது இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு யோகமே தரப்போகுது.
ஓரளவுக்கு இந்த நான்கு மாதங்கள் ஒரு இடைவிடாத ஒரு நெருக்கடியிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வருவீங்க. ரொம்ப நெருக்கடியில் வாழ்ந்தவங்க அனைவருக்கும், ஐயா வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகளே இல்லை, திருமணமே நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சுப நிகழ்ச்சிகள், திருமண பாக்கியம் என்னென்ன வேணுமோ எல்லாமே கிடைக்க போகுது ஐயா. ஒரு ஆள் இது வரைக்கும் ரன்னிங்லேயே இல்லைன்னா அவர் வெளியே ரன்னிங்கில் எடுத்து ஓடக்கூடிய காலத்தை பெற வேலையே இல்லைங்க. வேலையே செய்யாமல் தான் சும்மா சுற்றிட்டு இருந்தாருன்னா இனிமேல் வேலை செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறப்போகிறார். ஒரு ரன்னிங் கிடைக்க போகுதுங்க அவருக்கான வாய்ப்பு. திருப்பி நம்மளுக்கு இறைவனே ரன் பண்ணி விடுறார், ஒரு ரிங்கில் விடுறார் நம்மளை. அந்த ஆப்ஷன் நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பு இது வரைக்கும் லாபஸ்தானத்தை அவரை நேரடியாக அவருடைய ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இது வரைக்கும் ரிஷபத்தில் இருந்தார், இடம்பெயர்ந்து மிதுனத்துக்கு மாறார். அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு மாறும்போது பிள்ளைகளால் சின்ன சின்ன உபாதைகளோ சின்ன சின்ன தொந்தரவுகளோ வரும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது சுவாமி. பயப்படணும் பயப்படுறோம், ஏழரை சனியை கண்டு ஆலோசத்தில் ஜென்ம ராகு வருதேன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதாவது நீடித்த இன்பத்தை கொடுக்கின்ற ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கும்பராசிக்காரங்க இருக்க போகிறாங்க. ஐயா கீழ்மட்டத்துக்கு போயிட்டேன் சுவாமி, ரொம்ப நான் டேமேஜ்லாம் ஆகிட்டேன், என்ன பண்ணுறேனே தெரியல எனக்கு வாழ்க்கையில் அப்படின்னு செலவீனங்கள்லாம் ஆச்சதெல்லாம் திருப்பி எப்படி ஃபில்லப் ஆகுதுன்னே தெரியாது. ட்ரை கண்டிஷனில் போனதை அனைத்தும் திருப்பி நிரப்பிடுவார். பயப்படவே தேவையில்ல சுவாமி. எவ்வளோதான் விரயம் பண்ணனே எனக்கே தெரியலன்னா அந்த விரயமெல்லாம் இப்போ ஃபில்லப் வந்துடும். தொழிலாகட்டும் வேலையாகட்டும் என்ன பிரச்சனைகளாகட்டும் என்னென்ன ப்ராப்ளம் வந்ததோ இந்த கணவன் மனைவி கருத்துக்கள் மட்டும் கொஞ்சம் உடன்பாடுகளை பேச்சில் மட்டும் தயவு செய்து கவனத்தில் வச்சுக்கங்க. பேசும்போது ஒவ்வொரு சொற்களிலும் நாம் இறைவனை எண்ணி தான் பேசணும். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனை வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடிய காட்டத்தை இந்த நேரத்தில் ஏற்படுத்தும். மனைவி சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக மனைவியால் நம்மளுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய காலம், மனைவியால் ஆதாயத்தை கிடைக்கின்ற பாக்கியம் பெறுவோம். அவங்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்க பெறும். தேவையில்லாத விஷயத்துக்கு அனைத்துக்கும் கடன் வாங்கிட்டோம், தேவையில்லாமல் இருந்த சொத்துக்கள் அனைத்தும் நம்ம வித்துட்டு நினைக்கிறீங்களா? அந்த துன்பத்திலிருந்து நாம விடுதலை பெறக்கூடிய காலமாக இந்த காலம் வருகின்றது. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை தரப்போதுங்க. வேலை அமைப்புகளாகட்டும், தொட்டதெல்லாம் வெற்றி. நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகளே நடைபெறலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி நீங்கள் தொலை நான் சொல்லலாம் தலைமை பொறுப்பாளராக இருந்து அந்த சுப நிகழ்ச்சிகளை நடத்த போறீங்க. ஒரு நான்கு மாதங்கள் பொறுத்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் நடுவால வரக்கூடிய நான்கு மாதங்கள் உங்களுக்கு வெற்றி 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 வெற்றி. தொட்டதெல்லாம் பொன்னாகும் சாமி, தொட்டதெல்லாம் வெற்றியாகும். எங்கு சென்றாலும் உங்களுக்கான நற்பெயர் மட்டுமே இருக்கும்.
நாம் செய்கின்ற வேலைகளை இழந்துட்டோம், வேலை கூட இழந்துட்டோம், எல்லாத்தையுமே விட்டுட்டு வெளியே இருக்கையா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனி வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். சொந்த பயிற்சி, சொந்த பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் சக்ஸஸ் கொடுக்கும் சார். ஐயா ரொம்ப லாஸ் ஆகிட்ட சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் அந்த லாஸ்லேருந்து நீங்கள் மீட்டெடுப்பீங்க. இந்த ஓராண்டு கொடுக்கின்ற குரு பெயர்ச்சி உங்களுக்கு எல்லாத்துக்கும் சாதகம் என்றே சொல்லுவேன். சாதகம் சாதகம் சாதகம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்களை நூற்றுக்கு எண்பது பாகம் உங்களுக்கு சாதகமாக அமையப் போகின்றது. மனசில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். இந்த ஒரு ஆண்டு பிறந்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஐந்து மாதங்கள் கடந்த பிறகு உங்களுக்கு அந்த குரு பெயர்ச்சி நடந்த பிறகு எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். இழந்ததை அனைத்தையும் மீட்டெடுக்கலாம். பொறுமையோடு செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலம். இந்த நேரத்தில் பொறுமை மட்டுமே தேவை. எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் வரும் வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம். அதில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துங்க. இரவு நேர பயணத்தை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள்லாம் தயவு செய்து வந்ததுன்னா ஏற்று நடத்து வேலைக்கு போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஏற்று நீங்கள் மாண்டு எக்ஸஸ் ஆகிட்டு போயினே இருக்கலாம். ஏன் எனக்கு வெளியூரில் ஜாப் கிடச்சிருக்குது, வெளிநாட்டில் ஜாப் கிடச்சுன்னா கண்டிப்பாக செல்லலாம். எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அங்கே உயர்வான பதவியெல்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. இனிமேல் கும்பராசி ஓரளவுக்கு தலை நிமிர்ந்து வாழக்கூடிய தன்மை, அடுத்தவருடைய கேலி தன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து இனிமேல் மீட்டெடுக்கலாம். குடும்ப உறவுகளில் சற்று சஞ்சலங்கள் ஏற்படும். குடும்ப உறவுல பாதிப்பெல்லாம் ஏற்படும். அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வெளியேற்றக்கூடிய காரணம் வெளியேறி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. பாகப்பிரிவினெல்லாம் பண்ணி தான் தீரணும். நம்மளுடைய வேகத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். இந்த நேரத்தில் ராகு பகவான் நம்ம ராசிக்கு வர்றதால வேகத்தை குறைத்து செயல்பட வேண்டிய காலம். டூ வீலரில் போகிறதோ காரில் போகிறதோ பொறுமையோடு செயல்பட வேண்டும். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் வேறு எதுவும் நான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கே சொல்லலை சாமி. மனைவியிடம் பக்குவமாக இருந்துக்குங்க, வேறு எதுவுமே சொல்ல விரும்பல சாமி. மீதி எல்லாமும் உங்களுக்கு வேலையாகட்டும் தொழிலாகட்டும் எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். பிரிந்திருந்த உறவுகள் சேரும். காதல் திருமணம் கைகூடும். முதல்ல காதல் திருமணம் கைகூடும் சாமி. இந்த குருபெயர்ச்சி காதல் திருமணத்தை ஏற்றி தரும். வீட்டில் விளக்கு எரியாதம் இருந்திருந்தால் நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரும். இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் காணப்படும். என்னங்க சுப நிகழ்ச்சிகள்லாம் இல்லாமல் வா வாஷ் அவுட்டில் இருக்குது. நம்ம பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணுறது, நம்ம குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கு சேவிங் பண்ணுறது எல்லாமே நடக்கும். எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும் சாமி. இந்த குரு பெயர்ச்சி அதை தான் கொடுக்க போகுது. எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தக்கூடிய தன்மை குரு பகவானுக்கு கொடுத்துருக்காங்க. சனி பகவானுக்கு எந்த அளவுக்கு ஈவன் கொடுத்துருக்காரோ அதே அளவுக்கு ஈவன் டைப் குரு பகவானுக்கு கொடுத்துருக்காங்க.
மனிதனின் முன்னேற்ற பாதையில் குருவோட தன்மை எப்பவுமே தேவை. வழிகாட்டி என்று சொல்கிறோம் இல்லை, அந்த வழிகாட்டுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை குரு பகவான் நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி அவரே தான், பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. கல்வி, கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, கடன் தொல்லை, இதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வெளியே வந்துருங்க. தந்தையார் இடத்திலிருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகிடும். மனைவியிடம் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். நாம் ஒரு மெய்ஞானி போல நாம் இனிமேல் செயல்படக்கூடிய காலம். இறைநாட்டம் இந்த நேரத்தில் அதிகரிக்கக்கூடிய காலம். அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட போகிறீங்க. அறம் சார்ந்த விஷயம், கோயில் வேலையை, திருப்பணி, இதை மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபட்டு நம்மளுடைய தொன்மையான காலத்தை நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய காலம். இந்த நேரத்தில் இறைவன் நாமத்தை, ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி வரத்தால் இறைவன் நாமத்தை தவிர்த்து வேறு எதுவுமே சொல்லக்கூடாது. தவறான விஷயமோ தவறான வார்த்தையோ ஒருத்தரை பற்றி நம்ம புறம் சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் இருக்கக்கூடாது. இந்த குரு பெயர்ச்சி நல்ல மாற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், கடன் சுமை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வருவீங்க. முதல்ல நம்மளுக்குன்னு இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஒரு கொள்கையை ஏற்படுத்துவீங்க. கடனாகட்டும் தொழிலாகட்டும் என்னென்ன பிரச்சனைகள் இருந்தோ அதெல்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வர ஒரு அமைப்பை நீங்கள் பெற்று தருவீர்கள். ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே இருக்கும். சனி பகவான் கொடுக்கின்ற தன்மையெல்லாம் இந்த ஏழரை சனி முடியலை நம்மளுக்கு. அதனால் அதெல்லாம் கட்டுப்படுத்துகிற அளவுக்கு நம்மளுக்கு தகுதி கொடுப்பார் இந்த நேரத்தில். இதுக்கு முன்னே வே எல்லாத்துக்குமே கடன் வாங்கிட்டு இருந்தோம் இல்லை, இனிமேல் கடன் வாங்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்காது. வேலை இது வரைக்கும் செய்யாமல் இருந்தால் வேலை செய்யக்கூடிய பாக்கியம், ஊர் ஊராக சென்று நாம் வேலை செஞ்சு ஒரு நல்ல லாபத்தை ப்ராஃபிட்டை அழிச்சு இது வரைக்கும் இழந்ததை அனைத்தையும் மீட்டெடுப்போம். பிரான்ச்செல்லாம் ஓப்பன் பண்ணிவிடுவோம். அதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பிரான்ச்சஸ்லாம் ஓப்பன் ஆகிடும். இந்த ஃபுட்டு டெலிவரி செய்கிறவங்களுக்கெல்லாம், இந்த விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, இந்த வங்கித்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஆதாயத்தை என்று கூட சொல்லுவேன். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்காக காத்துட்ருக்க ஐயானா அவங்களுக்கெல்லாம் நல்ல ஆதாயம் கிடைக்கும். அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. விளையாட்டுத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒரு பேரும் புகழும் கிடைக்கின்ற காலம் கும்பராசிக்கு இது ஏற்புடைய காலம் என்றே நான் சொல்லுவேன். பேரு புகழ் கிடைக்கலன்னா கண்டிப்பாக கிடைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பூர்வீக சொத்துக்கள் இது வரைக்கும் நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காம இருந்தால் இதெல்லாம் ஆதாயம் கிடைக்கின்ற காலம் வந்து கொண்டு இருக்குது. அதெல்லாம் எல்லாத்தையுமே நீங்கள் முடிச்சுட்டு வெளியே வந்துடுவீங்க. ஜாக்பாட் என்று சொல்கிற மாதிரி திடீர் லாட்டரி யோகம் கூட இந்த நேரத்தில் அடிக்கின்ற பாக்கியம் கும்பராசிக்கு பெறப்போது. திடீர் லாட்டரி யோகம்லாம் கிடைக்கும். வெளியூர், அதாவது நாம் இது வரைக்கும் பூர்வ புண்ணியத்தில் நாம் போய் பார்க்கல, அந்த வீட்டில் நான் வாழலைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் அந்த பாக்கியம் எல்லாம் கெட்டபோது ஊர் விட்டு நாம் ஊர் சென்று நாம் அங்கே வாழக்கூடிய தன்மை, ஓரளவுக்கு நிம்மதியோடு நீங்கள் வாழக்கூடிய தன்மை இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே ஒரு வருஷ காலங்கள் பரவாயில்ல சாமி, இருந்த பிரச்சனைக்கு ஏதோ ஒரு பரவாயில்லை என்று சொல்கிற மாதிரி ஒரு மருத்துவம், அடிபட்ட காயத்துக்கு மருந்து போட்டு ஓரளவுக்கு கட்டு போட்டு தந்து நம்ம நடக்கிற அளவுக்காவது வச்சிட்ருக்காரேன்னு சொல்கிற ஒரு எண்ணமெல்லாம் உருவாகும்.